உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் டிசம்பர் 27 முதல் திரையரங்குகளில்.
Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
கிரகண தோஷத்தில் அடைபட்டிருக்கக்கூடிய ஒரு கிரகம் உங்க ஜாதகத்துல எந்த பாவகத்துல எந்த இடத்துல இருக்கிறதோ அதற்கு பிராயச்சித்தம் எப்படி கண்டுபிடிப்பது? குரு ராகு சேர்ந்திருந்தால் அது ஜாதகருக்கே ஏற்படக்கூடிய கிரகண தோஷம். இதுவே நீங்க பெண்ணா இருந்தீங்கன்னா சுக்கிரன் ராகு அல்லது சுக்கிரன் கேது சேர்ந்திருந்தால் அது கிரகண தோஷம். இந்த ராகு சேரும் பொழுது அப்பா வர்க்கத்தை சார்ந்திருக்கக்கூடிய கொடுமையான தோஷங்களை இந்த ஜாதகர் அணிவிப்பார். அந்த 5 டிகிரிக்குள்ள குருவும் கேதுவும் அல்லது குருவும் ராகுவும் சேர்ந்தால் கண்டிப்பாக உயிர் கண்டங்கள் கூட ஏற்படும். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் சுக்கிரன் கேது ஆண் ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் பெண்ணு கிடைக்கிறதே பிரச்சனை, பக்கத்துல திருமணம் வந்து பிரேக் ஆகும். பெண் ஜாதகத்துல குரு கேது சேர்ந்திருக்கு, இல்ல குரு ராகு சேர்ந்திருக்குன்னா ஆண் குழந்தைக்கு கண்டம். சந்திரன் கேது சேர்ந்திருந்தால் வாழ்க்கையில் அம்மா அல்லது அப்பா யாரோ ஒருத்தர் பிரியிற மாதிரி, சின்ன குழந்தையிலே பிரிஞ்சிடும், பெரியவங்க ஆனாலும் சரி அவங்க கூட இருக்க முடியாது. இடது கண்ணில் பாதிப்பு, கர்ப்பப்பையில் கட்டி, கேன்சர், அம்மாவிற்கு நிறைய பிரச்சனைகள், இது எல்லாமே பார்க்குற மாதிரி இன்னும் அவங்க வீட்டில் சைக்கலாஜிக்கல் இம்பேலன்ஸ், சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய மூத்த பெண்கள் இருப்பாங்க. கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர்பவ்யா தஸ்மதிஷ்டார்த்த சத்தை. ரொம்ப முக்கியமான வீடியோ இது. ஆக்சுவலாக யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிரகண தோஷத்தில் அடைபட்டிருக்கக்கூடிய ஒரு கிரகம் உங்கள் ஜாதகத்தில் எந்த பாவகத்தில் எந்த இடத்துல இருக்கிறதோ அதற்கு பிராயச்சித்தம் எப்படி கண்டுபிடிப்பது, இல்லைன்னா அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, இது எதனால் நடந்திருக்கிறது அப்படிங்கக்கூடிய 3 விதமான கேள்விகளுக்கு தான் இந்த பதில், இந்த ஒரு வீடியோ. ஒரு ஜாதகத்தில் நவகிரகங்கள் உடைய பிளேஸ்மெண்ட்ஸ் இருக்கும். அந்த நவகிரகங்கள் சாயா கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேத்துக்களோட சேரும் பொழுது அது கிரகண தோஷமாக பாவிக்கப்படுகிறது. என்ன அர்த்தம்னு பார்த்தா, ஜாதகர் அப்படிங்கக்கூடியவர் ஆண், அந்த ஆணை ராகு சேர்ந்திருந்தால், அதாவது குரு ராகு சேர்ந்திருந்தால் அது ஜாதகருக்கே ஏற்படக்கூடிய கிரகண தோஷம். இதுவே நீங்க பெண்ணா இருந்தீங்கன்னா சுக்கிரன் ராகு அல்லது சுக்கிரன் கேது சேர்ந்திருந்தால் அது கிரகண தோஷம்.
இந்த ராகு சேரும் பொழுது அப்பா வர்க்கத்தை சார்ந்திருக்கக்கூடிய கொடுமையான தோஷங்களை இந்த ஜாதகர் அணிவிப்பார் அப்படின்னு சொல்லலாம். இதே குரு கேது சேர்ந்ததுன்னா இந்த ஆண், அதாவது அந்த ஜாதகர் அம்மா வர்க்கத்தை சார்ந்திருக்கக்கூடிய கடுமையான ஒரு பாவத்தையும் தோஷங்களையும் அனுபவிப்பார் அப்படின்னு வரும். ஃபார் எக்ஸாம்பிள் குரு 15 டிகிரியில் இருந்ததுன்னா கேது 18 டிகிரி, மேக்சிமம் போனால் ஒரு 5 டிகிரி வச்சுருந்தேன், 20 டிகிரி. அந்த 5 டிகிரிக்குள்ள குருவும் கேதுவும் அல்லது குருவும் ராகுவும் சேர்ந்தால் கண்டிப்பாக உயிர் கண்டங்கள் கூட ஏற்படும். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் ஜாதகருக்காக இருக்கலாம், ஜாதகருடைய பையனுக்காக இருக்கலாம், அல்லது ஜாதகருடைய அப்பாவாக இருக்கலாம். இது நடக்கும். இதே குரு கேது சேர்ந்தது அப்படின்னா ஜாதகர் வீட்டை விட்டு பிரியலாம், சந்நியாசம் போகலாம், எந்த ஒரு விஷயத்தையுமே தடை தாமதமாகவும் ஒரு விரக்தி மனப்பான்மையில் எப்பவுமே இருக்கக்கூடிய நிலைமைகள்ல இந்த குரு கேது காம்பினேஷன் கொடுக்கும். இது எந்த மாதிரி பிரச்சனை கொடுக்கும்னா குழந்தை பிறப்புல பிரச்சனை, குழந்தை பிறக்கிறதில் தடை, கல்யாணம் ஆகிறதுல தடை, எந்த ஒரு விஷயத்தையுமே தொடும் பொழுதும் தடை தாமதத்தோட ஓடும். அது மாத்ரு சைடுன்னு சொல்லுவோம். அம்மா சைடில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாத்தையுமே இந்த ஜாதகர் வாங்கிட்டு வந்திருக்கார் அப்படின்னு அர்த்தம். இதுவே சுக்கிரன் ராகு சேர்ந்திருக்கு அப்படின்னா இதே ஆண் ஜாதகத்துல பெண்ணின் மூலியமா அவமானங்கள், வரக்கூடிய பெண்ணின் மூலியமா நிறைய பிரச்சனைகள், கண்டங்கள், பெண்ணிற்கு கண்டங்கள், பெண் குழந்தை பிறந்துன்னா அது பல பிரச்சனைகளை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். கண்டங்களாக இருக்கலாம், இல்லை விபத்தாக இருக்கலாம், இல்லை இறப்பாக இருக்கலாம், நிறைய சர்ஜரிஸாக கூட இருக்கலாம், வாழ்க்கை இரண்டாகலாம். இப்படிலாம் அந்த சுக்கிரன் ராகு ஒரு ஜாதகத்தில் கொடுக்கும். இந்த ஜாதகர் பொதுவாகவே நிறைய பெண்களுடைய தொடர்பு இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பார். இந்த சந்திரன் ராகு ஒரு ஆண் ஜாதகத்தில் இருந்தா. இதே சந்திரன் கேது, சுக்கிரன் கேது ஆண் ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் பெண்ணு கிடைக்கிறதே பிரச்சனை. பக்கத்துல திருமணம் வந்து பிரேக் ஆகும், திருமணம் ஆகிறதே கஷ்டம். இல்லைன்னா பெண்ணால் அவமானங்கள், மாய வலைகளில் போய் லாக் ஆகிறது, பெண்ணால் சிக்கல் ஏற்படுறது, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பெண்ணுடைய அண்டர்ஸ்டாண்டிங் சுத்தமாக இல்லாமல் இருக்கிறது, பெண்ணுக்கு விரக்தி மனப்பான்மை கொடுக்கறது, கல்யாணம் ஆன பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய கேசஸ் நடந்திருக்கு. அதனால நான் சொல்கிறேன், இந்த கேது ராகு சேரும் பொழுது அந்த பெண்ணுக்கு கேன்சர் வரைக்கும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நான் சொல்கிறது எல்லாமே லெஸ் தென் 5 டிகிரிக்குள்ளே அந்த ஜாதகனுடைய கிரகங்கள் இப்படி மாறுச்சுன்னா நடக்கும். அதே மாதிரி ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் இந்த ஒரு சுக்கிரன் கேதுவோ அல்ல சுக்கிரன் ராகுவோ இருக்கும் பொழுது பெண்ணுக்கு சித்திரவதை, டென்ஷன், ப்ரெஷர், கண்டங்கள், கர்ப்பப்பையில கட்டி, பிசிஓடி, பிசிஓஎஸ், வாழ்க்கைங்கிறது பல கஷ்டங்கள் பட்டு வெளியே வர வேண்டியதாக இருக்கும். தர்மம் என்ன இருக்கோ அந்த தர்மத்தை மீறி தான் எல்லாமே அவங்க பண்ணுற மாதிரி வரும். ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸில் நிறைய பிரச்சனை கொடுக்கும். நமக்கே தெரியாமல் காதலுங்கக்கூடிய ஒரு மாய வலைகளில் மாட்டி ரொம்ப கஷ்டப்படுறது.
உங்கள் வீட்லேயே நிறைய பேருக்கு கேன்சர் மாதிரி ட்ரீட்மெண்ட் கூட எடுத்துகிட்டு இருப்பாங்க. இதுவே பெண் ஜாதகத்தில் குரு கேது சேர்ந்துருக்கு, இல்லை குரு ராகு சேர்ந்துருக்குன்னா ஆண் குழந்தைக்கு கண்டம், ஆண் குழந்தைக்கு விரக்தி மனப்பான்மை. அந்த குழந்தை பொதுவாகவே வளர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ற மாதிரி இருக்கும். நிறைய பிரச்சனைகளை பார்க்குற மாதிரி ஏற்படும். ஒரு ஆண் ஜாதகத்தில் அல்லது பெண் ஜாதகத்தில் சூரியனும் கேதுவும் சேர்ந்திருந்தால் அல்லது சூரியன் ராகுவை சேர்ந்திருந்தால், சூரியன் ராகு சேர்ந்து இருக்கும் பொழுது அப்பாவுடைய 3 தலைமுறைகள்ல நிறைய கண்டங்கள் பார்த்துருப்பாங்கன்னு அர்த்தம். அகால மரணங்கள் நடந்திருக்கும், பெரிய பெரிய விஷயங்களும் சாதனை புரிந்திருப்பார்கள், அதில் நிறைய தப்பு தண்டா பண்ணியிருப்பாங்க, நிறைய பாவத்தை சேர்த்திருப்பாங்கன்னு அர்த்தம். அதனால என்ன நடக்கும்? தலையில் கட்டி, கண்ணு பிரச்சனை, முதுகெலும்புல பிரச்சனை, ஹார்ட்ல இஷ்யூஸ். பையன் பிறந்தாலும் அந்த பையனுக்கு நிறைய மருத்துவம் பார்க்குற மாதிரியே இருக்கிறது, அப்பாவுக்கு கேன்சர். அதே மாதிரி சூரியன் கேது சேரும் பொழுது பையன் பிரிஞ்சு போயிடுறது, அப்பா பிரிஞ்சு போயிடுறது, அப்பா சின்ன வயசுலயே தவறுகிறது, தலையில மூளையில அறுவை சிகிச்சை செய்யறது, அப்பாவுக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறது, பையனுக்கு கிட்னி இஷ்யூஸ் கொடுக்கறது. எந்த விஷயத்துலையுமே ஒரு ஓப்பனாக சொன்னால் தற்கொலை மனப்பான்மை கூட அந்த ஜாதகருக்கு, அப்பாவிற்கோ அல்லது மூத்த பையனுக்கோ இருக்கலாம். இதுவே ஒரு ஜாதகத்துல சந்திரன் ராகு சேர்ந்து இருக்கிறது அப்படின்னா அவங்க வீட்டில் சின்ன குழந்தையிலேயே பெண்கள் பிறந்து பிறந்து இறந்திருப்பாங்க. யாரோ ஒருத்தருக்கு கண்டிப்பா இந்த பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்பட்டிருக்கும். அமானுஷ்ய சக்திகள் தாக்கியிருக்கும். இந்த பேய் மாதிரி உள்ள வந்துட்டு போறது, மனநலம் பாதிக்கப்படக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆக்சிடென்டல் டெத்து நடந்திருக்கும். டிரான்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரியில வேலை செய்யறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. உணவு தொழிலில் நிறைய பிரச்சனையை பார்க்குற மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டு போற மாதிரி ஏற்பட்டுரும். எந்த ஒரு மூத்த பெண்ணாக இருந்தாலும் கடுமையான பிரச்சனையை பார்க்குற மாதிரி இந்த ஜாதகன் ஒரு மூத்த பெண் மூலியமாக நிறைய பிரச்சனைகள் சண்டைகள் பார்க்குற மாதிரி சுச்சுவேஷன் ஏற்பட்டுரும். நிறைய பேருக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் அத்துணை பேருக்குமே இந்த பவுல் ப்ராப்ளம்னு சொல்லுவோம். இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம், அடிக்கடி மோஷன் போயிட்டே இருக்கும், ஃபுட் பாய்சனிங் ஏற்பட்டுரும். அந்த வேதனைங்கிறது மரண வேதனையாக இருக்கும். இதுவே சந்திரன் கேது சேர்ந்திருந்தால் வாழ்க்கையில் அம்மா அல்லது அப்பா யாரோ ஒருத்தர் பிரியிற மாதிரி சின்ன குழந்தையிலே பிரிஞ்சிடும். பெரியவங்க ஆனாலும் சரி அவங்க கூட இருக்க முடியாது. இடது கண்ணில் பாதிப்பு, கர்ப்பப்பையில் கட்டி, கேன்சர், அம்மாவிற்கு நிறைய பிரச்சனைகள், இது எல்லாமே பார்க்குற மாதிரி. இல்லைன்னா அவங்க வீட்டில் சைக்கலாஜிக்கல் இம்பேலன்ஸ், சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய மூத்த பெண்கள் இருப்பாங்க. அதில் ரொம்ப முக்கியமாக இந்த சந்திரன் ராகு சந்திரன் கேது சேரும் பொழுது சசிகலா, சசி ரேகா, சந்திரகலா, இந்த கலாங்கிற பேர் கண்டிப்பாக வரும். இவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதிரி இஷ்யூஸ் கொடுத்துருோம். அதுல செவ்வாய் ராகு ஒரு ஜாதகத்துல சேர்ந்திருந்தது அப்படின்னா கூட பிறந்த அண்ணன் அல்லது தம்பி யார் இருந்தாலும் சரி அவர்களுக்கு கண்டம் ஏற்படும்.
அவர்களுக்கு கை உடையிறது, கால் உடையிறது, விபத்துக்கள் நடக்கிறது, உங்களுக்கே கூட உங்க கை அல்லது காலில் பிரச்சனை கொடுக்கறது, பிறப்பிலேயே ரொம்ப கஷ்டப்பட்டு பிறக்கிறது, சர்ஜரி பண்ணி பிறக்கிறது, அதுலேயுமே சிக்கல்கள் உருவாகிறது, உடம்பு அம்மா போடுறது, இதெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக நடந்துட்டு இருக்கும். ரத்த கொதிப்பு நிறைய பேருக்கு இருக்கும். இந்த செவ்வாய் ராகு தொடர்பு இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு இந்த மாதிரி ரத்த கொதிப்பு இருக்கும். செவ்வாய் கேது ஒரு ஜாதகத்துல சேர்ந்துருக்கு. நான் சொல்றது ஆண் ஜாதகத்துல. ஏகப்பட்ட பேருக்கு கை முறிதல், தேவையில்லாத சண்டை சச்சரவுகளில் போய் மாட்டிக்கிறது, கேன்சர் வருவது, சர்ஜரிஸ் நடக்கிறது, அண்ணன் தம்பி உடைய உறவு முறியறது, சட்ட சிக்கல்ல, அது லேண்டு, ரியல் எஸ்டேட்டு, டாக்குமெண்டேஷன், இதுல போய் சட்ட சிக்கல்ல லாக் ஆகிறது, இதுல இருந்து வெளியே வர முடியாம கஷ்டப்படுறது, இதெல்லாம் வந்து ஆண் ஜாதகத்தின் மூலியமா நடக்கும். இதே பெண் ஜாதகத்துல செவ்வாய் ராகு இருந்ததுன்னா தான் பிறந்த ஜாதி மதத்தை விட்டு வேற ஜாதி அல்லது வேறு மதம் அல்லது வேறு மொழியை போய் திருமணம் பண்றது. அந்த ஆண் வந்து நல்ல வளர்ச்சி கொடுப்பார். அதாவது என்னன்னா, அந்த கிரகத்து எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி இது மாறும். ஆனா கண்டிப்பா கலப்பு திருமணம் ஏற்படும். அந்த ஆணு கண்டங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். கூட பிறந்த அண்ணன் தம்பிகளுக்கு கண்டிப்பா விபத்துகள் நடக்கிறது, அறுவை சிகிச்சை நடக்கிறது, ஒரு நோயால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமைகள் ஏற்படும். இதுவே ஒரு பெண்ணின் ஜாதகத்துல செவ்வாய் கேது சேர்ந்திருந்தது, கண்டிப்பாக ஹஸ்பண்ட் அப்படிங்கக்கூடிய, அதாவது அந்த ஆணுக்கு வரக்கூடிய அந்த மருமகனுக்கு அல்லது வரக்கூடிய அந்த கணவருக்கு கண்டிப்பாக கண்டம் ஏற்படும். பெண்ணு அமையறதுலேயே, பையன் அமையறதுலேயே பிரச்சனை, பக்கத்துல பக்கத்துல வந்து பல தடவை தட்டி போகும். கடுமையான பாதிப்புகள், கடுமையான தோஷத்தை ஆண்கள் மூலியமா கொடுக்கும். பொதுவாகவே மருத்துவர்களாக இருக்கக்கூடிய பல பேருக்கு இந்த பிரச்சனை இருந்தது. இதுவே ஜாதகத்துல, ஆண் ஜாதகத்துல புதன் ராகு சேர்ந்திருந்தது, மாமாவிற்கு கண்டம், தாய் மாமனுக்கு கண்டம், காதலிக்கு கண்டம், காதலனுக்கு கண்டம், நட்பு அப்படின்னு சொல்லக்கூடிய யாரா இருந்தாலும் கண்டம், இரண்டாம் தம்பி இரண்டாம் தங்கை இவர்களுக்கு கண்டம், கண்டம் இன் எனி ஃபார்ம். ஸ்கின் உபாதைகள் நிறைய கொடுக்கிறது, சர்ம வியாதின்னு சொல்லுவோம், அது நிறைய பேருக்கு இருந்துருக்கும். குடல் இறக்கம் நிறைய பேருக்கு இருந்துருக்கும். பல மொழிகள் கற்கிற மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். அதே டைம்லையும் ஹெல்த்தில் அவங்களுக்குலாம் பயங்கரமாக பாதிச்சிடும். படிக்க முடியாமல் கஷ்டப்படுறது, படிக்க முடியாமல் தடுமாடுறது, கான்சன்ட்ரேஷன் வராமல் இருக்கிறது, இதெல்லாம் நடக்கும். இதுவே புதன் கேது ஒரு ஜாதகத்துல சேரும், பேச்சில் தடை, பேச முடியாமல் போவது, புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருப்பது. நிறைய குழந்தைகளுடைய ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் பார்த்துட்டு இருக்கேன். பேச்சு வராது, பேச்சு தள்ளி போகிறது, மைண்டுக்கு வரும், பேச்சாக கன்வெர்ட் ஆகாது. இந்த body and eye coordination, body and hand coordination, involuntary action, இதிலெல்லாம் பிரச்சனை கொடுக்கும். விரக்தி மனப்பான்மை பொதுவாக அந்த மாமனுக்கு இருக்கும். தாய் மாமன் யாராக இருந்தாலும் அவர் ஈவன் தற்கொலை வரைக்கும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு கேன்சர் மாதிரி வலி வேதனைகள் அனுபவிக்கிற மாதிரி நடக்கும் ஜாதகத்தின் பிரகாரம்.
இது எல்லாமே 5லேருந்து 10 டிகிரிக்குள்ள அந்த ரெண்டு கிரகங்களும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும் பொழுது நடக்கும். எவ்வளோ தூரமாக போதோ அவ்வளோ நல்லது அப்படின்னு தான் சொல்ல முடியும். நம்ம என்னென்ன கிரகங்கள் இப்போ பார்த்துருக்கோம்னு சொன்னால், குரு, சுக்கிரன், சூரியன், சந்திரன், புதன், இந்த 5 கிரகங்கள் பார்த்துருக்கோம். அடுத்த முக்கியமான கேட்டகரி பார்த்தீங்கன்னா சனி ராகு ஒரு ஜாதகத்தில் சேருகிறது. நான் சொல்கிற ஒரு 5 டிகிரி 10 டிகிரிக்குள்ள. இதில் என்னன்னா பெரிய ஒரு அதிர்ஷ்டம், நிறைய பணம் வரும், வேலை வந்து பட்டை கிளப்பும். ஆனால் சனி என்பது மூத்தவர்கள், சனி என்பது சித்தப்பா, சனி என்பது முதியவர்கள், சனி என்பது காட்கள், காலு. அதுல கண்டிப்பா கண்டங்கள் ஏற்படும். சனி என்பது ஆயுளுக்கு காரகன். அது வந்து அற்ப ஆயுளாக நிறைய பேருக்கு இருக்கலாம். சனி கேது அல்லது சனி ராகு 5 டிகிரிக்குள்ள 5 டிகிரிக்குள்ள சேர்ந்தாவே அது அற்ப ஆயுள் தான். அது பேர் என்ன, அர்த்தாஷ்டம ஆயுள் அப்படின்னு சொல்லுவோம். அர்த்த அஷ்டமம், அர்த்தம் அப்படின்னா 80 வயசுனா அதுல அர்த்தம். மேக்சிமம் 45, 50. நீங்களே பார்க்கலாம். யாருடைய ஜாதகத்துல சனி ராகு சேர்ந்திருக்கோ அறுவை சிகிச்சை, மாற்று அறுவை சிகிச்சை செய்து கால்கள் சரிப்படணும். அந்த ஆயுளுக்கு கண்டங்கள் ஏற்பட்டு நிவர்த்தி ஆகும். சில பேருக்கு நடக்கும், சில பேருக்கு நடக்காது. சனி கேது சேர்ந்துன்னா வாழ்க்கை எப்பவுமே வந்து சன்னியாசி யோகம் மாதிரி எப்பவுமே நடந்துகிட்டே இருக்கணும். அதாவது எந்த வேலையிலுமே ஒரு நிற்கவே முடியாது. இவங்கெல்லாம் சுய தொழில் பண்ணாதான் தப்பு ஆகும். சனி கேது ஜாதகத்துல சேருது அப்படின்னாவே கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், வாழ்க்கையே ஒரு என்ன பண்றோன்னே தெரியாம எல்லார்கிட்டையும் அவமானப்படுறது, கால்களுடைய வலிமை இழக்கிறது. சில பேருக்கு காலில் ஹேண்டிகேப்டு மாதிரி விஷயங்கள்லாம் பாவம் பிறக்கும் பொழுதே இருக்கும். சில பேருடைய ஜாதகத்துல எந்த விஷயத்தையுமே எடுத்து இந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களே செட் ஆகாமல் இருக்கிறது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா முன் ஜென்மத்தின் கர்மா இதுல ரொம்ப, அதாவது எந்த வேலையை நம்ம பண்ணி கொடுக்கணுமோ, எந்த கர்மாவை நீங்க நிறைவேற்றணுமோ அந்த நிறைவேற்றாம தப்பிக்கிறதுனால ஏற்படக்கூடிய பாதிப்பு. நிறைய மாற்றங்கள் பொதுவாகவே நடந்துட்டு இருக்கும். அதுல இந்த மாதிரி காம்பினேஷன்லாம் உடையணும். எப்பவுமே ஜாதகத்துல பாருங்க, இந்த ராகு கேத்துக்களோடைய இணையக்கூடிய கிரகங்கள் தான் மிக அதிகமான பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்கு. இதுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பெல்லாம் அந்த சூரிய கிரகணம் ஏற்படுகிறதோ, எப்பெல்லாம் அந்த சந்திர கிரகணம் ஏற்படுகிறதோ, அந்த கிரகத்துக்கான ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் இருக்கும். இந்த வெளிநாட்டில் தெரியும், இந்தியாவில் தெரியாது, இந்தியாவில் தெரியும், வெளிநாட்டில் தெரியாது, இதெல்லாம் கணக்கே கிடையாது. இந்த பூகோளம்ங்கிறது எர்த்து. இந்த புவியியல்ல கண்டிப்பாக கிரகணம் ஏற்படுதுன்னா கண்டிப்பாக அது வேலை செய்யும். அந்த கிரகணத்தன்னைக்கு நம்ம ஜப தப அனுஷ்டானங்கள் செய்வது. அந்த 2.5 மணி நேரத்துக்கு முன்னாடி, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் காலையில் 10 மணிக்கு கிரகணம் ஆரம்பிக்குதுன்னா நீங்கள் 8 மணிக்கு முன்னாடி சாப்பிட்டு முடிச்சிடணும். 8 மணிக்கு அப்புறம் உங்கள் வயிறு சுத்தமாக க்ளீனாக இருக்கணும். அந்த கிரகணம் எப்போ முடியும், 2 மணிக்கு முடியுதுன்னா 2:10க்கு நீங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும்.
அந்த இடைவெளின்னு சொல்லக்கூடிய 10லேருந்து 2 மணிக்குள்ள ஜபங்கள் செய்யணும். எந்தெந்த கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த ஜபங்கள் செய்யணும். தானங்கள் செய்வது, தியானம் செய்வது, ஹோமங்கள் செய்வது, பிராயச்சித்தம் செய்வது, இதெல்லாம் பயங்கரமாக வேலை செய்யும். இது எவ்ரி இயர் வந்து கிரகங்கள் வரும், கிரகணங்கள் வரும். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம். அந்த நாள் இது பண்ணும் பொழுது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2025 மார்ச் 29ஆம் தேதி சூரிய கிரகணமும் சனி பெயர்ச்சியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் இந்த ஒரு கிரகண தோஷத்திலிருந்து நான் முன்னாடி சொன்ன அந்த 15-16 நிமிஷத்துக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன் என்ன நல்லா இருக்குன்னு, அந்த மாதிரி தோஷங்கள்லேருந்து நீங்கள் விடுபடணும். அதற்கான இது எப்படின்னா கர்மாங்கிறது கண்டிப்பாக நடந்தே தீரும். இதில் என்னன்னா ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகிறதுனா அதில் ஒரு 50% கம்மியாகக்கூடிய சான்சஸ். அவங்களோட ஜாதகத்தில் பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் பண்ணக்கூடிய பிராயச்சித்தம், நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் கண்டிப்பாக வேலை செய்யும்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் டிசம்பர் 27 முதல் திரையரங்குகளில்.
Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.